ஸ்பாட்லைட் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. ஏன் நான் சேனல் சேனலாக மாறி மாறி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரே காரணம் விஜய். ஆமாங்க, விஜய் அரசியலில் அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நாம் வந்து விஜயை வந்து 30 வருஷமாக நான் பத்திரிகையாளராக 31 வருஷமாக இருக்கிறேன், அவரை பார்க்குறேன். கொஞ்சம் கூட ஈகை குணம் இல்லாதவர் அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். சினிமா பத்திரிகையாளர் தான் நான் வந்து சொல்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நான் வேற யாரையுமோ அப்படி சொல்லவே விரும்பல. சீமான் கூட உங்கள்கிட்ட வந்து ஒரு பச்சாதாபமாக உங்களை தெரியும்னா தெரியும்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போவார். ஓகேங்களா? இவரை தெரியும் பாரு மீட்டிங்கில். நான் அந்த ஆனால் விஜய் நம்மளை யாரோ மாதிரி ஏதோ ரசிகர்களை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் பத்திரிகையாளர்களே ட்ரீட் பண்ணுவார். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, அருகில் இருக்கிறவங்களுக்கு அவர்கிட்ட இருந்த பல பேர் இன்று அவர் கூட இல்லை. என்னால் விரல் விட்டு சொல்ல முடியும். பிடி செல்வகுமார் அப்படின்னு ஒரு PRO அவரோட இருந்தார். அதே மாதிரி ரவிராஜா அவர் பார்த்தீங்கன்னா அந்த விஜய் காவேரி ஸ்ட்ரீட்டில் அவங்க அப்பா முன்னாடி அவங்க அப்பாவோட ஆஃபீஸாக இருந்தது. இப்போ வந்து விஜய் முன்பு பிறந்து வளர்ந்த வீட்டையே இப்போ ஆஃபீஸ் ஆக்கிட்டார் எஸ்ஏசி. ஒரு பகுதியை விஜய் ஆண்டனி இசையமைப்பாளர் கொடுத்துட்டு ஒரு பகுதியை இவர் எடுத்துக்கிட்டார். முதல்ல மொத்தமும் கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு பகுதியை மட்டும் விஜய் ஆண்டனி கொடுத்தாங்க வாடகைக்கு, அப்புறம் ஒரு பகுதியை எஸ்ஏசியை எடுத்துக்கிட்டார். அந்த எஸ்ஏசிக்கு சப்போர்ட்டாக இருந்தாருன்னு சொல்லி எஸ்ஏசி ஏற்கனவே ஆஃபீஸ் வச்சுருந்த காவேரி ஸ்ட்ரீட்டில் வச்சுருந்த இடத்துல ஒரு 10-15 குடியிருப்புகளை கட்டி அவங்கள்ட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் விட்டுருந்தாங்க. சொந்தமாக கொடுத்த மாதிரி தான் நம்ம நடிகர்கள்லாம் தானம் பண்ணுற கதை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக விஜய் மாதிரி நடிகர்கள், இந்த இடத்துல அஜித் மாதிரி நடிகர்களை நம்ம வந்து போற்றலாம், புகழலாம். அவர் மலையாளியாக இருக்கலாம், கொங்கணியாக இருக்கலாம், என்னவாவோ இருக்கலாம், ஆனால் மனிதனாக இருக்கிறார். தமிழன் தமிழன் சொல்லிட்டு அரசியலில் இறங்கியிருக்கிற விஜய் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்கிற அளவுக்கு இறங்கியிருக்கிறார். ஜோசப் விஜய் அப்படின்னு சொன்னவர் எங்கேருந்தையா வந்து உனக்கு வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்லிட்டு நீ இறங்கி வர்றதுக்கு மனசு. எஸ் ஏ சந்திரசேகரே தன்னை வந்து ட்ரூ கிறிஸ்டினா இந்துவா என்னங்கிறத காட்டிக்க மாட்டார். விஜயோட இதுக்கு வந்து நல்லா சொல்லணும்னா SN Surender அவருடைய தாய் மாமா, அவருடைய மகன் நடிக்க விரும்பினான்.
அவனை நீங்கள் வந்து சென்னை 28 படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த பையனை ஹீரோ ஆக்கணும்னா அவங்க அப்பாவுக்கும் லட்சியம். விஜய் எஸ்சிஎஸ்சி பெரிய டைரக்டராக பாப்புலர் ஆகாமல் அசோசியேட்டாக அசிஸ்டண்ட்டாக இருந்து அப்போ தான் டைரக்டராக அடி எடுத்து வைக்கிறப்போ சோபாவோட சொந்த தம்பி, சோபா சந்திரசேகரோட சொந்த தம்பி அவரு தான். அவங்க வந்து இசை குடும்பம் இல்லையா, நிறைய கச்சேரியெல்லாம் பண்ணிட்டு வந்து அக்கா குடும்பத்துக்கு அவ்வளோ செஞ்சுருக்கிறார் எஸ்.என். சுரேந்தர். அதே விஜய் அப்பா இன்னைக்கு ஆஃபீஸ் முன்னாடி விஜய் வீடாக இருந்ததில்ல, 2 தெரு தள்ளி, ஏன் விஜய் படித்த பால்லோக் ஸ்கூலுக்கு அருகில் தான் அவர் வீடு இருக்குது, வெங்கடேஸ்வரா நகர் மெயின் ரோட்டில் தான். அது வந்து அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி காலனிம்பாங்க அந்த ஏரியா, ரத்னா நகர், இளங்கோ நகர், இந்த ஏரியா விருகம் பக்கத்தில். அவரை பார்த்தீங்கன்னா விஜயே வேணான்னு ஒதுங்கி இருக்கிறாரு. இன்னைக்கு இவர் ஒதுங்கி இருக்கிறாரு. அண்ணா அன்னைக்கு அவர் ஒதுக்கி வச்சது தான் காரணம், விஜயும் அவங்க அப்பாவும். அந்த மாதிரி தான் அந்த மேனேஜர் ரவிராஜாவையும் அந்த பாடுபடுத்தி அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாருன்னு பாடுபடுத்தி வெளியே அனுப்புனது. யார் ஒருத்தர் தன்னை வந்து சின்ன வயசுலேருந்து அரவணைச்சு கொண்டு வந்த தாய் மாமனையும் தனக்கு முழு பப்ளிசிட்டி, விஜய் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகராக இருக்கிறாருன்னா, நடிகராக இருந்தார், இன்னைக்கு பெரிய அரசியல்வாதியாக ஆக துடிக்கிறாருன்னா அதுக்கு வந்து எஸ்சிஎஸ்சியும் அவருடைய பக்கபலமாக இருந்த பிடி செல்வகுமார் உள்ளிட்டவர்கள் தான். பிடி செல்வகுமார் இல்லைன்னா விஜய் இந்த உயரத்தை இன்னைக்கு தொட்டிருக்க முடியாது. ஆனால் அந்த பிடி செல்வகுமாருக்கு ப்ரொடியூசர் வாய்ப்பு வழங்கி அவருக்கும் இவருக்கும் பிரச்சனைகள் வந்து, அதுதான் நெய்வேலியிலேருந்து வந்தது பாருங்கள் ஒரு ஐடி ரைடு. அப்போ இன்னைக்கு ஐடி ரைடுன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. Y பிரிவு பாதுகாப்பு அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு விஜய்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ விஜயோட இலக்கை கிட்டத்தட்ட அவர் அடைஞ்சிட்டார். இந்த மாதிரி பாதுகாப்பு, இந்த மாதிரி தான் சேர்த்து வைத்த பணத்துக்கான பாதுகாப்பு, இதெல்லாம் கருதி தான் அவர் அரசியலில் குதிச்சாருங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, விஜயனுடைய எண்ணமும் அதுதான். அவரை வந்து இன்னைக்கு பாதுகாக்கிறது, அவர் கேட்காம இந்த Y பிரிவு இசட் பிரிவு பாதுகாப்புலாம் பெரும் தலைவர்கள் பெரும் அரசியல்வாதிகள் எழுதி கேட்டால் தான் மத்திய அரசுலேருந்து, அதுவும் கேட்டாலே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. கலைஞர், ஜெயலலிதா மாதிரி பெரும் தலைவர்களுக்கு சில பல அந்த முயற்சி அந்த முன்னெடுப்புகளுக்கு அப்புறம் தான் கிடைச்சிது. ஆனால் இன்றைக்கி வந்து Y பிரிவு பாதுகாப்புன்னா அதில் வந்து 3 போலீஸ்காரங்க எப்போதுமே, அதாவது கமாண்டோ படை வீரர்கள் எப்போதுமே விஜயோடு இருப்பாங்களாம். அதில் ஒருத்தர் 24 மணி நேரமும் மிஷின் கன்னோட இருப்பாங்களாம். அந்த 3 பேருனா 3 பேர் மட்டும் கிடையாது, மொத்தமாக அந்த டீமில் 11 பேர் இருப்பாங்களாம். மாறி மாறி 8-8 மணி நேரம் தான் டியூட்டி. புரியுதா உங்களுக்கு? 3 3 3 இப்படி இருப்பாங்களாம். இப்போ ஒரு நடிகர் ஒரு வெற்றி கழகம், சாரி வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து தொடங்கி இன்னும் ஒரு எலெக்ஷன்லேயும் இறங்கி எதுவும் பண்ணல. நம்ம ஊரில் தேர்தல் கமிஷன்லாம் எப்படி இருக்குது? இந்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து டெபாசிட் இத்தனை தொகுதிக்கு மேலே வாங்கலைன்னா உங்களுக்கு அந்த கட்சி சின்னமே கிடையாதுங்கிற லெவலில் இருக்குது. சீமான் கூட சமீப காலம் வரைக்கும் போராடினார் இல்லைங்களா? ஆனால் அந்த தேர்தல் கமிஷனை அது வந்து தன்னிச்சையாக செயல்படணும்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே ஆளும் வர்க்கத்தினுடைய கையில் தான் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த கட்சி சின்னத்தை பறிக்கிற தேர்தலில் போட்டிட்டு நிரூபிக்க முடியாமல், ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தேர்தல் கமிஷன் வந்து ஒத்துக்காது. ஆனால் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா விஜய் இன்னும் இறங்கி எலெக்ஷன்லேயே போகிறதில்ல, அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு இவங்க கண்டுபிடிச்சாங்களாம். விஜய்க்கு என்னங்க அஜித் ரசிகர்களால் ஏதாவது ஆபத்தா என்ன? காமெடியா இல்லை? இப்போ தெரியுது அவங்களுக்கு, இவ்வளோ நாளும் பி டீமாக இருந்த சீமான் மெல்ல ஒதுக்கப்படுகிறார், விஜய் பி டீமாக உள்ளே வர்றார். இதையெல்லாம் பார்த்து நீங்களும் நானும் உஷாராக வேணாங்க. திமுகவும் அதிமுகவும் தான் உஷாராகணும். அதிமுக மேலே சவாரி செஞ்சிட்டு இருந்த பிஜேபிக்கும் நான் ஓட்டு போட்டிருக்கிறேன். எனக்கு பிஜேபி வந்து பிற பத்திரிகையாளர் மாதிரி எதிரி கட்சிலாம் கிடையாது. ஆனால் இப்படி கொல்லப்புறத்து வழியாக தமிழகத்தில் அரசியல் பண்ண வர்றது வந்து விரும்பலை நம்ம. அதுதான் சொல்ல வர்றோம் நம்ம. ஏன் அப்படின்னா இந்த விஜய்க்கு வந்து கேட்காமலே இந்த Y பிரிவு பாதுகாப்பு, ஒரு பக்கம் ஜோசப் விஜய் வந்து இன்னைக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து, இதையெல்லாம் பார்த்து யார் திருந்தணும்னா அதிமுக கூட அதிகமாக திருந்த வேண்டியது திமுக தான். இவங்க வந்து பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லுவாங்களாம், மிலாது நபிக்கு வாழ்த்து சொல்லுவாங்களாம், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாங்களாம். ஆனால் தமிழர் பண்டிகையில் ஒரே ஒரு பண்டிகை பொங்கலுக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லுவாங்களாம். தமிழரில் 80% 70% இருக்கிறது யார்? இந்துக்கள் தான். இந்துக்களோட ஓட்டு இல்லாமலா திமுக ஜெயிச்சிருது ஒரு ஒரு முறையும். அப்போ அந்த வாழ்த்தை உங்களுக்கு பிடிக்காத நரகாசுரனை கொண்டாடின பண்டிகை அப்படின்னாலும் அது ஒரு பண்டிகையாக கருத்தில் கொண்டு முதல்வர் ஸ்டாலினோ துணை முதல்வர் செங்கல் எடுத்துக்காட்டியே ஜெயிச்ச துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோ ஒரு வாழ்த்து சொல்கிறதுல என்ன குறைஞ்சு போயிடும்? ஓகேங்களா? இப்போது நம்ம தமிழர் பண்பாடு என்ன? நமக்கு பரம விரோதியாக இருப்பான், அவன் படுக்கையில் விழுந்தானா அவனை போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு ஒரு பூங்கத்தை கொடுத்துட்டு ஏதாவது உதவி வேணா கேளுங்கன்னு சொல்லிட்டு வர்றது தான் நம்ம பண்பு. அப்படி தான் இந்த பண்டிகையிலையும் நீங்கள் நோக்கணும். இல்லைன்னா விஜய் மாதிரி நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த எல்லாம் ஆட்சி கட்டிலில் ஈஸியாக அமர வழிவகுத்துரும். அதுக்கு ஒருபோதும் வழிகோலிடாதீங்க அப்படிங்கிறது தான் திமுக இன்று ஆளும் தரப்பாக இருக்கிற திமுக கிட்டையும் நேற்று ஆளும் தரப்பாக இருந்த அதிமுக கிட்டையும் ஒரு பத்திரிகையாளனாக நான் வைக்கிற கோரிக்கை. ஏன்னா விஜயோட காவேரி ஸ்ட்ரீட்டில் அவர் கல்யாணத்தப்பெல்லாம் குடியிருந்தவன் பேச்சுலராக நான் அதே காவேரி ஸ்ட்ரீட்டில் ஒரு வேதாச்சலம் தெருன்னு நான் மட்டும் இல்லை, 4-5 பத்திரிகையாளர்கள் இன்று பெரிய பெரிய பத்திரிகையாளராக, சினிமா பத்திரிகையாளராகவும் அரசியல் பத்திரிகையாளராக இருக்கிறவங்க அங்கே தான் குடியிருந்தோம். அப்போ விஜயை பற்றி ஒரு ஒரு நாளும் அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டு வந்த சினிமாக்காரர்கள் சொன்ன விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட அதிகமாக கொரோனா டயத்தில் விஜய் செய்து கொண்ட பப்ளிசிட்டி அளவுக்கு செய்யாத உதவிகள் அதெல்லாம் வந்து நான் நிறைய வீடியோவில் பேசிட்டேன். என் துரதிருஷ்டமோ விஜயின் அதிர்ஷ்டமோ அதெல்லாம் ரீச் ஆகலை. விஜய் மாதிரி அரசியல்வாதியை என்றைக்கும் எதிர்க்கணும். அதுக்கு இன்று இருக்கிற திமுக, நேற்று இருந்த அதிமுக இவர்களே 100 டைம்ஸ் பெட்ரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதை புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இனி ஒவ்வொரு பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, பிடிக்காதவன் படுக்கையில் விழுந்தால் நம்ம போய் வாழ்த்திட்டு விரைந்து குணமாக கெட்வெல் ஜூன் சொல்லிட்டு வரான் இல்லைங்களா, ஒரு பூங்கத்தை கொடுத்து, அந்த மாதிரி தான் இந்த வாழ்த்துங்கிறது. அதை விட்டுட்டு நான் கிறிஸ்டின் தான், என் பொண்டாட்டி கிறிஸ்டின் தான் சொன்னீங்கன்னா இந்துக்களோட ஓட்டுக்களை எப்படி வாங்குவீங்க நீங்கள்? உங்கள் பொண்டாட்டி கிறிஸ்டின்ங்கிறதுனால நீங்கள் கிறிஸ்டின் ஆகிடுவீங்களா? காலங்காலமாக பாருங்கள், விஜய்க்கு எதிராக பேச வந்தால் பேச்சு எங்கெங்கேயோ போகுதுன்னா நீங்கள் நடந்துக்கிற நடப்பு, நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா கட்சி உங்கள் கையில் இருக்கும். ஆட்சி 2026 நானும் எதிர்பார்க்கறது ஏற்கனவே ஆண்டதோ இன்று ஆண்டதோ திராவிட கட்சிகளை தான் எதிர்பார்க்குறோம் நாம். ஆனால் நீங்கள் தான் வந்து திராவிட மாடல் மாடல் அப்படின்றீங்க. நல்லதோ கெட்டதோ, எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, மக்களுக்கு உங்களை விட்டால் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இனிமே நீங்கள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு எக்கச்சக்கமாக அடிச்சுட்டு போகிற ஆள் இல்லை. ஆனால் விஜய் மாதிரி ஆட்கள், புதுசாக வர்றவங்க, என்ன சீமான் மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்கங்கிறது நம்ம தலைவர்கள், முன்னோடிகளாக இருந்த தலைவர்களையே ரோல் மாடலாக சொல்லலாம். ஆனால் இந்த ஏற்கனவே உள்ள கட்சியில் இருக்கிறவங்க, இந்த தலைவர்களாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் சேர்க்கணுங்கிற எண்ணம் இல்லாதவர்களாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அது உண்மையும் கூட. நமக்கே முன்னையோட பெட்டராக வாழ்கிறோமா, இது போதுண்டாங்கிற மனநிலை வருது இல்லை. இது அவங்கள பொறுத்த வரைக்கும் கோடிகளில் பல கோடிகளில் இந்நேரம் வந்திருக்கும். ஸோ இப்படி புதுசாக வர்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அந்த எண்ணம் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் வந்து இந்துக்கள் பண்டிகையாக இருந்தாலும் வாழ்த்து சொல்லுங்கள், இஸ்லாமியர்கள் பண்டிகையாக இருந்தாலும் வாழ்த்து சொல்லுங்கள், கிறிஸ்துவர்கள் பண்டிகையாக இருந்தாலும் வாழ்த்து சொல்லுங்கள். அதில் கிறித்துவத்தை காமிக்காதீங்க, உங்கள் கிறித்துவத்தை காமிக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இல்லைன்னா விஜய் வேறு லெவலில் போயிடுவார். நானும் உங்களோட சேர்ந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுவேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.